நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கீரை ஹார்வெஸ்ட்டும் சில செடிகளையும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சிறுகீரை. ஆக்சுவலாக இதை வந்து நான் அழித்து பறிக்கலாம் அப்படின்னு நினச்சி பறிச்சிட்ருக்கிறேன். ஒவ்வொரு பேக்லேயும் அந்த இடப்பட்ட பகுதியில் வந்து போட்டிருந்தேன். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுனால அந்த இலைகள் எல்லாத்தையுமே ஒரு செட் பறிச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் மண் அதுக்கு மேலே போட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டா அது வந்து நல்லா மக்கி வந்து அந்த அதை அதோட தண்டு வேர் எல்லாமே அழுகி அதுக்கு உரமாக சேர்ந்துரும். இன்றைக்கி வந்து சிறுகீரை ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லாத்தையுமே அழ் அந்த அதாவது என்ன சொல்கிறது, லாஸ்ட் பறிப்பு அழித்து எடுத்துருவாங்க. பறிச்சுட்டு அதை அப்படியே மண் போட்டு கிண்டி விட்டுருவாங்க. இன்றைக்கி நான் சிறுகீரையை அந்த வேலையை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு தேவையான சிறுகீரை எல்லாத்தையுமே எல்லா பேக்கில் இருக்கிறதையும் நான் பறிச்சுக்க போகிறேன். நமக்கு எவ்வளோ முடியுதோ அந்த சாஃப்ட் தண்டு எவ்வளோ இருக்குதோ அது வரை நம்ம எடுத்துக்கலாம். முத்தின தண்டு தான் நல்லா இருக்காது, சாஃப்டாக இருக்க தண்டு நம்ம எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி நிறைய நேரம் பறிச்சாச்சு, வீடியோ போடாமல் கூட நான் பறித்து எடுத்திருப்பேன். இப்போ அதில் இருக்கிறது இன்னும் சில தொட்டிகளில் சிறுகீரை இருக்குது, அதையும் நான் பறித்து எடுத்துக்க போகிறேன். இது இன்னொரு பேக்கில் இருக்குது. ஏன் அப்படின்னா வெயில் வரும்போது இந்த பேக்கில் இருக்கக்கூடிய அந்த செடிகளை நம்ம எடுத்துற எடுக்கலை அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய அந்த மரச்செடி வந்து அப்படியே காஞ்சி போயிடும். அதனால தான் நம்ம வந்து இது எல்லாத்தையுமே எடுக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த செடி வந்து அந்த மரத்துக்கு கொடுக்க வேண்டிய ம அதாவது மரத்துக்கு கிடைக்க வேண்டிய எல்லா உரங்களையும் உறிஞ்சி உறிஞ்சி எடுத்துரும். அதனால தான் அதை வந்து நான் எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ இது ஒரு நாலாவது அஞ்சாவது செடி எடுத்துருக்கிறேன். அதாவது செடி இல்லை, பேக்கில் நாலு அஞ்சு பேக்கில். அது ஒரு சிறுகீரை வந்து ரொம்ப சூப்பராகவே வளரும். இது வந்து அகத்திக்கீரையோட பூ, வெள்ளை கலர் அகத்திக்கீரையோட பூ. இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் பூத்துருக்கு. அடுத்ததாக என்னுடைய ரோஜா செடி. இன்றைக்கி என்னுடைய தோட்டம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.